காலைதோறும் புதியவை, சாட்சிகொடுக்கிறவைகள். ஏப்ரல் 24. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. யோவான் 5:39. சர் ஐசக் நியூட்டன் என்பவர் ஒரு விஞ்ஞானி. அவர்தான் நுண்கணிதத்தை கால்குலஸ் கண்டுபிடித்தவர். இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளாமலே தன்னுடைய ஆராய்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அவருடைய கண்டுபிடிப்பான புவியீர்ப்பு விதிகள் மிகவும் பிரசித்தம் பெற்றது. 1727 அவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்ட போது அவருடைய கல்லறையில் இவ்வாறு எழுதப்பட்டது: விலை மதிக்க முடியாத மிக சிறந்த மனிதகுல மாணிக்கம். அவர் 1665 ஆண்டில் தன்னுடைய விடுமுறை நாட்களை கழிக்க தனது சொந்த ஊரான உல்ஸ்த்ராப் என்ற கிராமத்துக்கு சென்றிருந்தார். அங்கிருந்த ஒரு ஆப்பிள் மரத்தின் கீழ் இளைப்பாறிக் கொண்டிருந்தவர் அப்படியே தூங்கிவிட்டார். திடீரென சத்தம் கேட்டு விழித்தெழுந்தார். ஒரு ஆப்பிள் பழம் அவர் மீது விழுந்திருந்தது. தானாய் மரத்திலிருந்து விழுந்த பழம் ஏன் மேல் நோக்கி செல்லவில்லை, ஏன் பூமியில் கீழ் நோக்கி வந்தது என யோசிக்கலானார். அதனுடைய ஆராய்ச்சியின் விளைவுதான் அவர் கண்டுபிடித்த புவி ஈர்ப்பு சக்தியின் மகத்துவம். தேவன் எப்படி மனிதர் மீது அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நாம் வேதத்தில் ஆராய்ந்து அறிந்து கொள்கிறோம். நம் மீது அவர் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் நம்மை கைவிடாது காக்க வருகிறார். அவருடைய பரிசுத்த வார்த்தைகளை நாம் படித்து ஆராய்ந்து அதன்படி நடக்கும்போது நாமும் அவர் பால் அன்பு கொள்கிறோம். வேதாகமத்தை அதிகமாக ஆராய்ந்து படிக்கும்போதுதான் அவர் எப்படி நித்திய ஜீவனை கொடுக்க ஆவலாய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்கிறோம். தேவன் கொடுத்திருக்கும் கட்டளைகள், நியமங்கள், வழிகாட்டுதல்கள், உபதேசங்கள் நம்மை நல்வழிப்படுத்துகின்றன. இப்பூவுலக வாழ்க்கையிலும் சரி, பரலோக வாழ்விலும் சரி, செம்மையான வாழ்க்கை வாழ தேவன் வேதாகமத்தில் தன்னுடைய திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார். அவைகளை அறிந்து கொள்ள வேதாகமத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வசனத்தோடு வசனத்தை ஒப்பிட்டு அது தரும் உண்மையான செய்தி என்ன என்பதை ஆராய வேண்டும். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். 2 பேதுரு 1:19. வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சமில்லை. ஏசாயா 8:20. காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல தேவ அன்பு மனிதரை கவர்ந்தீர்க்கிறது. இதனை அறிந்து கொள்ள நாம் தினமும் வேதத்தை ஆராய்ந்து படித்து பயன் பெற ஆவியானவர் உதவி செய்வாராக. ஜெபம். தேவனே, உமது வார்த்தையை தேடி ஆராயும் மனதை எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம். ஆமேன்.